நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. Deivathin Kural இரண்டாம் பாகம் இருநூற்றி நாற்பத்தி நான்காம் பகுதி, க்ருஹஸ்தாச்ரமம் அக்னி காரியங்கள் பாகம் மூன்று. அடுத்த கடைசியான ஹவிர் யஜ்யமான சௌத்ராமணியில் மட்டும் சுரைகள் அர்ப்பணம் ஓரிடத்தில் வருகிறது. சில க்ஷூத்திர சக்திகளுக்கு அதில் பிரீத்தி இருப்பதால் அவற்றிடமிருந்து லோகக்ஷேமத்தை பெற சுரை ஹோமம் செய்யப்படுகிறது. நம் ராஜாங்கம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக மதுவிலக்கை பின்பற்றினாலும் அந்நிய தேச பிரமுகர்கள் வருகிற போது அவர்களால் நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைக்காக பரவாயில்லை என்று அவர்களுக்கு மட்டும் மதுவிலக்குக்கு விலக்கு தந்து ஒயின் கொடுப்பது சரி என்றால் சௌத்ராமணியில் சுராஹோமமும் சரிதான். இங்கேயும் கூட சுரையானது உத்தமமான தேவதைகளுக்குரிய ஆகவனீயத்தில் ஹோமம் செய்யப்படாமல் தட்சிணாக்னியில்தான் ஹோமம் செய்யப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஹோமக்ஷேமமானதால் மந்திரபூர்வமாக சுத்தியாக்கப்பட்ட சுரை கெடுதல் பண்ணாதென்று மிஞ்சியதை யாகம் செய்கிறவர்கள் பானம் பண்ண வேண்டும். இதன் அளவு கால் அவுன்ஸுக்கு குறைவானது. ஆகையால் யஜ்ஞம் என்று சொல்லி சோமபானம் சுராபானம் என்று இஷ்டப்படி குடித்தார்கள் என்று குற்றம் சாட்டுவது மகா அக்கிரமம். யஜ்ஞ க்ஷே க்ஷேமான மாம்ச ஸ்வீகரணத்தை பற்றி புரளியை குறித்தும் முன்பே சொல்லியிருக்கிறேன். சோமயாகங்களை பற்றி சிறிது சொல்கிறேன். இவற்றை சோம சம்ஸ்தை என்று சொல்வதுண்டு. சம்ஸ்தை என்றால் என்ன? யாகத்திலே உத்காதா கானம் செய்கிற சாமவேத ஸ்தோத்திரத்தின் முடிவுக்கு தான் சம்ஸ்தை என்று பெயர். தேவதாபரமாக உள்ள எல்லாவற்றையுமே ஸ்தோத்திரம் என்று பொதுவில் சொன்னாலும் வைதீக வழக்குப்படி ரிக்வேதத்தில் உள்ள ஸ்தோத்திரங்களுக்கு சஸ்திரம் என்றே பெயர். இதையே சப்தஸ்வரங்கள் உள்ளூர தொனிக்கிற மாதிரி சாமவேதத்தில் அமைத்து கானம் செய்கிற போதுதான் ஸ்தோத்திரம் என்ற பெயர் ஏற்படும். இப்படிப்பட்ட சாமவேத ஸ்தோத்திர கானம்தான் சோமயாகங்களில் மிகவும் முக்கியம். பா பாக ஹவிர் யஜ்ஞங்களில் மற்ற நூற்றுக்கணக்கான யாகங்களிலும் ஹோமங்கள் குறைச்சலே, ஸ்தோத்திரங்கள் தான் அவற்றில் அதிகம். தேவர்களுக்கு ரொம்பவும் பிரீத்தியான சோமரசம் ஹோமம் செய்யப்படுவதால் தான் இவற்றுக்கு சோமயாகம் என்று பெயர். சோமரசம் மட்டுமின்றி பசுவும் இவற்றில் உண்டு. இருந்தாலும் இந்த ஹோமங்களை விட சாமகானம்தான் இவற்றில் நிறைய செய்யப்படும். பிறகு ஹோமங்கள் குறைச்சலாகவே செய்யப்படும். அதனால் சோமயாகம் ஒரு விதத்தில் சாமயாகம்தான். இந்த சாமகானம் ரொம்பவும் பரவசமூட்டுவதாக இருக்கும். ஒரு வித்வான் ஆலாபனை பண்ணிக்கொண்டே போய் தாரஸ்தாயி பஞ்சமத்தை பிடித்தவுடன் ரசிகர்களுக்கு உற்சாகம் உச்சிக்கு போய்விடுகிற மாதிரி சாமகானமான ஸ்தோத்திரங்களின் முடிவான சம்ஸ்தை வருகிற போது யக்ஞ பூமியில் கூடியிருப்பவர்களுக்கு அப்படியே தேவலோகமே வந்து இறங்கிவிட்டார் போல் ஆனந்தம் கரை புரண்டு போகும். அதனால்தான் சோம யஜ்ஞத்துக்கே சோம சம்ஸ்தை என்று பெயர் ஏற்பட்டுவிட்டது. இப்படிப்பட்ட சோமயாகங்களில்தான் ஹோதா, அத்வர்யு, பிரம்மா என்ற ரித்விக்குகளோடு உத்காதா என்ற சாமகானக்காரரும் சேர்ந்து பூர்ண யஜ்ஞ லட்சணத்தோடு இருக்கிறது. இந்த நாலு பேரில் ஒவ்வொருவருக்கும் உதவியாக மூன்று பேர் இருப்பார்கள். ஆக அத்வர்யு கணத்தில் நால்வர், ஹோதா கணத்தில் நால்வர், உத்காதா கணத்தில் நால்வர், பிரம்மா கணத்தில் நால்வர் என்பதாக சோமயாகங்கள் ஒவ்வொன்றிலும் பதினாறு ரித்விக்குகள் இருப்பார்கள். சப்த சோம யஜ்ஞங்களில் முதலாவதான அக்னிஷ் அக்னிஷ்டோமமே பிரகிருதி, மற்ற ஆறும் அதன் விக்ருதிகள். அத்யக்னிஷ்ட ஹோமம், உக்தியம், ஷோடசி, வாஜபேயம், அதிராத்திரம், அப்தோர்யாமம் என்பன அவற்றின் பெயர். இவற்றில் வாஜபேயத்தை வெகு விசேஷமாக கருதி செய்வது வழக்கம். வாஜபேய யாகம் முடித்து எஜமானன் ஸ்நானம் செய்து வருகையில் யஜ்ஞ முடிவில் செய்வதற்கு அவப்ருத ஸ்நானம் என்று பெயர். அவருக்கு ராஜாவே ஸ்வேத சத்திரம், அதாவது வெண்பட்டு குடை பிடிப்பான். அவ்வளவு பெருமை இதற்கு. வாஜம் என்றால் அன்னம், பேயம் என்றால் பானம். அன்ன பானாதிகளை, அதாவது நல்ல தானிய செழிப்பையும் நீர் வளத்தையும் லோகத்தில் ஏற்படுத்தி தருவதால் இதற்கு இப்படி பெயர். இன்னொரு விதத்திலும் இந்த பெயர் பொருந்துகிறது. இந்த யாகத்தில் சோமரச ஹோமம், பசு ஹோமம், இருபத்தி மூன்று பசுக்கள், இவற்றோடு வாஜ அதாவது அன்னஹோமமும் உண்டு. அது ஆன பின்பு சேஷான்னத்தால் எஜமானனுக்கு அபிஷேகம் செய்வார்கள். இதை இந்த யஜ்ஞத்திலேயே சிறப்பான அம்சமாக நினைப்பதுண்டு. வாஜத்தையே அதாவது அன்னத்தையே பேயம் ஜலம் போல அபிஷேகம் செய்வதாலும் வாஜபேயம் என்ற பெயர் பொருந்துகிறது. பிராமணன் சொத்தெல்லாம் சோமயாகத்துக்காகத்தான் என்று முன்பு சொல்வார்கள். திரவியங்களுக்கு ஓரளவும் பண்ணி வைக்கிற ரித்விக்குகளுக்கு தட்சிணையாக நிறைய நிறையவும் செலவிட வேண்டும். இப்பொழுது சொத்து ஒன்றையே தான் நினைத்து கொண்டு சோமயாகத்தை மட்டுமன்றி செலவே இல்லாத சந்தியாவந்தனத்தை கூட விட்டுவிட்டிருக்கிறோம். நாற்பது ஐம்பது வருஷங்களுக்கு முந்தி கூட நம்பூதிரிகளில் பத்து குடும்பத்தில் ஒன்று வீதமாவது சோமயாகம் நடந்து வந்தது. அவர்களில் மூத்தவன்தான் சோமயாகம் செய்யலாம் என்று இருந்ததால் அவனுக்கு தான் சொத்துரிமையும் இருந்தது. வசந்தே வசந்தே என்று சொல்லி இருப்பதால் தரித்திர தரித்திரர்களாக உள்ள பிராமணர்களும் கூட யாசகம் வாங்கியாவது வருஷா வருஷம் சோமயாகம் பண்ணி பிரதி வசந்த சோமயாஜிகள் என்று பெயர் வாங்கிய ஒரு காலமும் இருந்தது.
மற்ற சோமயாகங்களை பண்ணாவிட்டாலும் இவற்றில் முதலாவதான ஜோதிஷ்டோமம் எனப்படும் அக்னிஷ்டோமத்தையாவது பண்ணினால் லோகத்தில் வைதீக ஸ்ரீ பிரகாசிக்கத் தொடங்கும். இந்த இருபத்தி ஓரு யஜ்யங்களோடு நாற்பது சம்ஸ்காரங்களும் முடிந்து விடுகின்றன. நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா.